பகைவரிடம் அன்பு கூறுதல், வெறுப்போருக்கு நன்மை செய்தல், அவர்களுக்கு எல்லாவற்றையும் கொடுத்தல். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இயேசு அமைத்த இறையாட்சி சமூகத்தினுடைய படிப்பினைகள் எப்படி இருக்க வேண்டும், அந்த அமைப்பை சார்ந்தவர்களுடைய வாழ்க்கை எப்படி பேறு பெற்றவர்களாக வாழ வேண்டும் என்பதை கடந்த வாரம் போதித்த நம் ஆண்டவர் இயேசு இன்றைய நற்செய்தியிலே அந்த இறையாட்சி சமூகத்தின் பண்புகள் என்ன, இயேசுவையும் அவருடைய படிப்பினைகளையும் ஏற்றுக்கொண்டு வாழுகின்ற இந்த இறையாட்சி உறுப்பினர்கள் தங்களுடைய வாழ்க்கையை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை பற்றித்தான் இன்றைய நாளிலே நம்மிடத்தில் மிக யதார்த்தமாக பேசுகிறார். நன்றாக கவனியுங்கள். அவருடைய படிப்பினைகள் ஒரு வேண்டுகோளாக, ஒரு நிர்பந்தமாக, ஒரு கட்டளையாக கொடுக்கப்படுகிறது. என்ன சொல்லுகின்றார்? உங்களை வெறுப்போருக்கு அன்பு செய்யுங்கள், உங்கள் பகைவருக்கு அன்பு காட்டுங்கள், அவர்களுக்கு எதையும் எதிர்பாராமல் கொடுங்கள் என்று சொல்லுகிறார். அடுத்ததாக, உங்களுடைய வானக தந்தை இரக்கமுள்ளவராய் இருப்பதை போல நீங்களும் இரக்கமுள்ளவராய் இருங்கள் என்பதை மையமாக கொண்டு இந்த மூன்று முக்கியமான பண்புகளை வளர்த்தெடுக்க இயேசு விரும்புகிறார். என்ன சொல்லுகிறார்? பகைவருக்கு அன்பு செய்யுங்கள், பகைவர்களுக்கு அன்பு காட்டுங்கள், அவர்களுக்கு எதையும் எதிர்பார்க்காமல் கொடுங்கள். அடுத்ததாக, உங்களை ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தையும் காட்டுங்கள் என்று சொல்லி இந்த வானக தந்தை எல்லோர் மேலும் இந்த மழையை பொழியச் செய்வதைப் போல நீங்களும் எல்லோரையும் அன்பு செய்யுங்கள் என்று சொல்லுகிறார். அடுத்ததாக பாருங்க, இந்த ஏழைகளை மட்டுமல்ல, நம்மை வெறுப்போருக்கும் நாம் நன்மை செய்கின்ற பொழுது நாம் இயேசுவின் பிள்ளைகளாக, கடவுளின் பிள்ளைகளாக மாறுகிற பாக்கியம் பெறுகிறோம் என்று லூக்கா சொல்லுகிறார். ஆக கடவுளின் பிள்ளைகளாக நாம் மாறுதல் என்பது ஏதோ புனிதத்தில் அல்ல, கடவுள் சார்ந்த விஷயங்களில் அல்ல, ஆன்மீகத்தின் வழி அல்ல, மனிதத்தின் வழியில் எல்லோருக்கும் நன்மை செய்வதன் வழியாக, குறிப்பாக நம்மை வெறுப்போருக்கும் நன்மை செய்வதில்தான் இந்த இயேசுவின் இறையாட்சி ஆசீர் இருக்கின்றது என்பதை ஆண்டவர் இன்று நம்மிடத்தில் எடுத்துச் சொல்லுகிறார். அன்புக்குரியவர்களே, இதே படிப்பினையில மத்தேயு நற்செய்தியில எதை செய்கிறார்? உங்களுடைய வானக தந்தை நிறைவுள்ளவராயிருப்பதை போல நீங்களும் நிறைவுள்ளவராயிருங்கள் என்று சொல்லுகிறார். மத்தேயு நற்செய்தியாளர் தன்னுடைய இந்த மத்தேயு நற்செய்தியை தன்னுடைய யூதர்களுக்கு எழுதுகின்ற பொழுது ஆன்மீகத்தை மையப்படுத்துகிறார். உங்களுடைய வானக தந்தை நிறைவுள்ளவர், நீங்களும் அவரை போல நிறைவுள்ளவராக இருங்கள் என்று சொல்லுகிறார். ஆனால் லூக்கா நற்செய்தியாளர் உங்களுடைய வானக தந்தை இரக்கமுள்ளவராயிருப்பதை போல நீங்களும் இரக்கமுள்ளவராயிருங்கள் என்று சொல்லுகிறார். அந்த இரக்கம் என்கின்ற அந்த தமிழ் சொல்லிற்கான இயேசு பயன்படுத்துகிற கிரேக்க சொல் ஸ்ப்ளங்கின்சோமாய். ஸ்ப்ளங்கின்சோமாய் அப்படின்னா கிரேக்க மொழியில ஒரு தாயின் உதிரத்திலிருந்து வருகின்ற ஒரு உணர்வு, ஒரு தாய் தன்னுடைய பிள்ளையின் பால் வைத்திருக்கக்கூடிய ஒரு தாய் அன்பு நிறைந்த ஒரு இரக்க செயல்தான், இரக்க பண்புதான் இந்த பரிவு என்கின்ற இரக்கம் என்கின்ற இந்த சொல்லின் அர்த்தமாக விளங்குகிறது. இயேசு தன்னுடைய சீடர்களிடத்திலும் மக்களிடத்திலும் எதை மையப்படுத்துகிறார்? இரக்கத்தை மையமாக கொண்டு உங்கள் வாழ்க்கையை கட்டி அமைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். புனிதம், நிறைவுள்ளவராக இருத்தல் எல்லாம் அதற்கு அப்பால் வருகின்றது. முதலில் உங்களையும் உங்களுடைய நம்பிக்கை வாழ்க்கையையும் சீடத்துவ வாழ்க்கையையும் தந்தையினுடைய இரக்கத்தை மையமாக வைத்து செயல்படுங்கள் என்று சொல்லுகிறார். இதை புரிந்து கொண்டால்தான் பகைவர்களுக்கு நாம் அன்பு செய்ய முடியும், எல்லோருக்கும் நம்மால் எல்லாவற்றையும் கொடுக்க முடியும் என்பதை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தெளிவாக எடுத்துரைக்கிறார். அது என்ன? பகைவரிடத்திலே அன்பு செலுத்துதல், வெறுப்போருக்கு நன்மை செய்தல், அவர்களுக்கு எதையும் எதிர்பாராமல் கொடுத்தல். பகைவனுக்கான அன்பு என்பது நன்மை செய்வதில்தான் வெளிப்படுகிறது என்பதை ஆண்டவர் இங்கு மையப்படுத்துகிறார். பகைவனுக்கான அன்பு என்பது அவர்களுக்கு எதிராக எதுவும் செய்யாமல் செயலற்று இருப்பதல்ல இயேசு போதிக்கின்ற பகைவனுக்கான அன்பு. பகைவனுக்கான அன்பு என்பது அவர்களுக்கு சிறந்ததை செய்தல் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பகைவனுக்கு, உங்களை வெறுப்போருக்கு நன்மை செய்யுங்கள் என்று தமிழில் சொல்லுகிறோம். ஆங்கிலத்தில் do good அப்படின்னு இருக்குது, ஆனா கிரேக்க மொழியில do the best அப்படின்னு இருக்குது. சிறந்ததை செய்யுங்கள், அவர்களுக்காக ஆக்கப்பூர்வமாக செயலாற்றுங்கள், ஏதாவது செய்யுங்கள், அதில்தான் பகைவனுக்கான அன்பு வெளிப்படுத்தப்படுகிறது என்பதை ஆண்டவர் போதிக்கின்றார். இதை நீங்களும் நானும் செய்யும் பொழுது அதனால் வருகின்ற கைமாறு என்ன? நாம் கடவுளின் பிள்ளைகளாக மாறுகிறோம் என்கின்ற ஒரு உன்னதமான ஒரு அழைப்பை ஆண்டவர் இயேசு இன்று நமக்கு கொடுக்கின்றார். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, எல்லோரையும் ஏற்று அன்பு செய்யக்கூடிய ஒரு மனப்பாங்கு எப்பொழுது வரும்? இயேசுவின் கடவுளின் அன்பையும் இரக்கத்தையும் பரிவையும் நம் வாழ்வில் உணரும் பொழுதுதான் அது மற்றவர்களுக்கும் வாழ்வாக்கப்படுகிறது, மற்றவர்களோடும் பகிர்ந்து கொள்ளப்படுகின்றது. எனவே ஆண்டவர் இயேசு போதிக்கின்ற இந்த இறையாட்சியின் மூன்று முக்கிய பண்புகளான பகைவர்களுக்கு அன்பு காட்டுதல், அவர்களுக்கு எல்லாவற்றையும் கொடுத்தல், அவர்களுக்கு நன்மை செய்தல், இந்த மூன்றையும் நாம் புரிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையிலே அதை எம்பித்து காண்பிக்கின்ற பொழுது, அதை வாழ்வாக்குகின்ற பொழுது நிச்சயம் கடவுளின் அன்பு சீடர்களாக நாம் மாறுகிறோம். இறையாட்சியின் உண்மையுள்ள சீடர்களாக நாம் இந்த உலகிலே உலா வருகின்றோம், வாழ்ந்து வருகிறோம். இதை உணர்ந்தவர்களாக நம்மை சார்ந்தவர்களுக்கு மட்டுமல்ல, நம்மை சாராதவர்களுக்கும் நமக்கு எதிராக செயல்படுகின்றவர்களுக்கும் இயேசுவின் அன்பை காண்பிப்போம், நன்மை செய்வோம், அவர்களிடத்தில் எதையும் எதிர்பாராமல் கொடுப்போம். அப்பொழுது நீங்களும் நானும் இயேசுவின் இறையாட்சி பணியாளர்களாக வாழுகிறோம். May God bless us. Amen.